வணக்கம் தோழர்களே. தேர்தல் முடிஞ்சிருச்சுங்க பீகார்ல. எல்லா திருட்டுத்தனத்தையும் பண்ணி வெற்றியே அடைஞ்சிருக்கு பாஜக கூட்டணி. ஆனா பதவி ஏற்பதில் சிக்கல் நீடிச்சுட்டே இருக்கு. இந்த 4 நாட்களாக குடுமிப்படி சண்டை தான் பீகார்ல நடந்துட்டு இருக்கு. யார் முதலமைச்சராவது அப்படின்னு ஒரு பிரச்சனை. இப்போ நிதிஷ்குமார் யாதவ் ஒரு கொக்கிய போட்டார். ஒண்ணு நான் பிரதமரா இருக்கேன், இல்லாட்டினா முதலமைச்சரா இருக்கேன், என்னன்னு நம்ம தீர்மானிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு போடு போட்ட பிறகு பாஜக என்ன செய்யறதுன்னு தெரியல. மோடி சரணடைந்திருக்கிறார். என்ன நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு நல்லா தெரியுங்க. பீகார்ல அடிப்படையில கொஞ்சமும் அறம் இல்லாமல் மக்களை காவு வாங்கி ஓட்ட பறிச்சு 65 லட்சம் பேருக்கு மேல வாக்கற்றவர்களாக மாற்றி ஒரு வெற்றியை தேர்தல் ஆணையத்தின் துணையோடு பாஜக பெற்றிருக்கு. இன்னும் சொல்ல போனா திருடி இருக்கு, வெற்றியை திருடி இருக்கு, தேர்தலை திருடி இருக்கு தேர்தல் ஆணையத்தின் துணையோடு. பக்கத்து மாநிலத்திலிருந்து லட்சக்கணக்கான மக்களை இறக்கி ட்ரெயின் அதுக்காக ஸ்பெஷலா விட்டு ஓட்டு போட வச்சு ஒரு உள்ளடி வேலையை பார்த்திருக்கு. நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரே அளவுக்கு வாக்கு வித்தியாசத்துல பலரும் ஜெயிச்சிருக்கிறாங்க. 1,22,400 சில்லற அப்படின்னு ஒரே டிஜிட்ல எல்லாரும் ஜெயிச்சிருக்கான். ஒரு 6-7 பேர் ஜெயிச்சிருக்கான். அது எப்படி சாத்தியம்? ஒரு 2-3 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கிறானுங்க. ஒரே மாதிரி பிளான் பண்ணி எங்க எல்லாம் பாஜகவுக்கு எதிரான அலை இருக்கிறதோ, எங்கெல்லாம் எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ, எங்கெல்லாம் congress ஸ்ட்ராங்கா இருக்கோ, எங்கெல்லாம் ஆர்ஜேடி ஸ்ட்ராங்கா இருக்கோ, அங்கெல்லாம் ஓட்ட முதலே போட்டு இவிஎம் மெஷினை தூக்கிட்டு வந்து வச்சு மொத்தமா சோழியை முடிச்சு விட்டுருக்குறாங்க அப்படின்றதா இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. சரியா, ஓட்ட போட்டீங்க, திருடுனீங்க, இவிஎம் மெஷினை வச்சு எல்லாம் முடிச்சிங்க, எம்புட்டு அடி வாங்கினாலும் உள்ள நுழைஞ்சு திருடி ஜெயிச்சிட்டீங்க. ஜெயிச்ச பிறகு உள்ளுக்குள்ள அடிதடி சண்டை ஆகி போச்சு. இப்போ சீஃப் மினிஸ்டர் யாரு? இது இன்னைக்கு நடக்கல, ஒரு வருஷமாவே பிரச்சனையா ஓடிக்கிட்டு இருக்கு பீகார்ல. ஏன்னா அடுத்த முறை பாஜக தான் சீஃப் மினிஸ்டர் பதவிக்கு வரணும், நிதிஷ்குமாரோ லோக்கல்ல இருக்கிற கட்சியோ வர முடியாது அப்படின்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பாஜக போர்க்கொடி தூக்கிருச்சு. எங்க மகாராஷ்டிரா தேர்தல் முடிஞ்ச உடனே பாஜக இங்க சண்டைக்கு தயாராயிருச்சு. அதே மகாராஷ்டிரா தேர்தல் இவங்களுடைய ஒரு அஜெண்டா இருக்குங்க, ஒரு செயல் திட்டம் இருக்கு. என்ன, முதல்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு கட்சியோடு கூட்டணி வைப்பாங்க. அந்த கட்சியோட கூட்டணி வச்சு கொஞ்ச காலத்துல அந்த கட்சியை உடைப்பாங்க. கட்சியை துண்டு துண்டா ஆக்கிட்டு அந்த துண்டு துண்டான கட்சிகளை எல்லாம் ஒருங்கிணைச்சு வச்சுக்கிட்டு ஒரு கூட்டணி ஆட்சியை உருவாக்கி அதுல இவங்க தலைமை தாங்குவாங்க. அவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன போஸ்டிங், துணை முதலமைச்சர் அல்லது ஏதாவது ஒரு அமைச்சரை கொடுத்து சமாளிப்பாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊருக்குள்ள தங்களை வளர்த்துட்டு ஒரு கட்டத்துல அவங்களே முதலமைச்சர் ஆயிடுவாங்க. பாஜகவே முதலமைச்சர் ஆயிரும், மாநில கட்சிகள் உடஞ்சு கிடக்கும். முதலமைச்சர் ஆன பிறகு இவங்களை எல்லாம் டம்மி ஆக்கிட்டு அவங்க என்ன அஜெண்டா அவங்களுக்கு இருக்கோ அதை அவங்க செயல்படுத்த ஆரம்பிப்பாங்க. இதுதான் மகாராஷ்டிரா பிளான். அது போலதான் அங்க முதல்ல தேர்தலில் சிவசேனாவோடு கூட்டணி வைத்தாங்க. அங்க வந்து தேசியவாத காங்கிரஸோட கூட்டணி வச்சாங்க. இது எல்லாம் முடிச்சு கடைசியில இந்த கட்சிகளை பூரா உடைச்சாங்க. சிவசேனாவை ஏக்நாத் சிண்டேவை வச்சு உடைச்சு ரெண்டாக்குனாங்க. இந்த பக்கம் தேசியவாத congress கட்சியை அஜித் பவாரை வச்சு உடைச்சு ரெண்டாக்குனாங்க. இந்த கட்சியை உடைச்ச துரோகிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பூரா துணை முதலமைச்சராகவும் முதலமைச்சராகவும் இருந்தாங்க. கடைசியில போன எலெக்ஷன்ல அறுதி பெரும்பான்மையில ஜெயிச்ச பிறகு அவங்க எல்லாம் தூக்கி துணை முதலமைச்சராக்கிட்டு நாங்க முதலமைச்சர். இதைத்தான் வந்து பீகார்ல எதிர்பார்க்கறாங்க. எப்படி மகாராஷ்டிராவில நம்ம முதலமைச்சரா இருந்துட்டு மத்த கட்சிக்காரங்களை துணை முதலமைச்சரா போட்டோமோ அதை போல நிதிஷ்குமார் போன்றவர்களா துணை முதலமைச்சரா போடுங்க. அப்ப நிதிஷ்குமார் என்ன சொல்ற, 20 வருஷமா நான் முதலமைச்சரா இருந்தவன் ஏங்கிட்டே வா அப்படின்னு அவர் பிடிக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த சண்டையோட உச்சம் எங்க வந்து நிக்குதுன்னா நிதிஷ் போட்ட ஒரு போடு. நிதிஷ்குமார் கரெக்டான பாயிண்ட்ல நிக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னவா, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க, முதலமைச்சரை நீங்க எடுத்துக்கோங்க, பிரதமரை நான் எடுத்துக்கிறேன்ட்டார். மிரண்டு போயிட்டாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல், அதுல பாஜக 240 தொகுதி தான், பெரும்பான்மை கூட கிடையாது. அவங்க ஆட்சி அமைக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டாங்க. அப்ப இந்த கட்சிகளுடைய உதவியோடு, ஒரு பக்கம் நிதிஷ்குமார் யாதவினுடைய உதவியோடும் இன்னொரு பக்கம் சந்திரபாபு அவர்களுடைய உதவியோடும், ரெண்டு பேருடைய உதவியோட பிரதமராயிருக்காரு மூன்றாவது முறையாக மோடி. இப்போ நிதிஷ்குமார் என்ன கேட்கிறார், நான் வேணா பிரதமர் ஆயிடுறேன், உங்க ஆளுகளை வேணா இங்க முதலமைச்சரா போட்டுக்கோங்கன்னு ஒரு போடு. மிரண்டு போயிட்டானுங்க மோடி கும்பல். என்னடா இது, முதலுக்கே மோசமா இருக்கே, நாம இவங்க உதவியோட பிரதமரா இருக்கோம், நம்ம சீட்டுக்கே ஆப்பு வைக்க பாக்குறாங்களே அப்படின்னு பதறி போய் வேற வழியே இல்லாம பிரதம மந்திரியா முதலமைச்சரான்னு யோசிக்கும் போது பிரதம மந்திரி பதவி பெருசு, அதை நம்ம தக்க வச்சுக்குவோம், இப்போதைக்கு முதலமைச்சர் பதவிய நிதிஷ்குமார் கொடுத்துருவோன்னு ஒரு வழியா நிதிஷ்குமார் காலில் சரணடைஞ்சிருக்காரு மோடியும் அமித்ஷாவும். ஒரு வழியா முடிஞ்சா இதுல நிதிஷ்குமார் இப்போ இன்னைக்கோ நாளைக்கோ தங்களுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு இந்த மந்தோடைய இந்த 20களுக்கு மேல முதலமைச்சரா பதவி ஏற்க போறாங்க. இப்போ எந்தெந்த மந்திரி யாருக்குன்ற பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல முதலமைச்சர் பதவி முடிவாயிருச்சு நிதிஷ்குமார் அப்படின்னு. 6 தொகுதிகளுக்கு ஒரு அமைச்சர், 6 தொகுதிக்கு ஒரு அமைச்சர். இப்போ நிதிஷ்குமார் யாதவ் எவ்வளவு தொகுதி ஜெயிச்சிருக்காங்களோ அந்த 6 தொகுதிக்கு ஒரு அமைச்சரை கொடுத்துறது. அதே மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சர் பதவி கொடுப்பது. இப்படி முடிவு பண்ணிட்டு பாஜகவுக்கு 15 அமைச்சர்கள், ஐக்கிய ஜனதா தளத்துக்கு வந்து 14 அமைச்சர்கள், லோக் ஜனசக்தி கட்சிக்கு 3 அமைச்சர். யாரு? ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான் இருக்கார் இல்லையா, அவருடைய கட்சிக்கு 3 அமைச்சர்கள், கூடுதலா இன்னொரு கட்சிக்கு இன்னும் 2 குட்டி கட்சிகளுக்கு ஒரு ஒரு அமைச்சர் பதவி அப்படின்னு முடிவாயிருக்கு.
பாஜக காரர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படின்றதும் முடிவாயிருக்கு. இதெல்லாம் ஓரளவுக்கு பேசி முடிச்சு வச்சிருக்கிறாங்க இப்போதைக்கு மேலோட்டமா. இனி எந்தெந்த துறை யார் யாருக்குன்றதெல்லாம் குடுமி பிடி சண்டையே இருக்கு. எந்த துறை முக்கியமான துறை, முக்கியமான துறைகள்லாம் யார் இருப்பா, நாங்களா பாஜகவா அப்படின்னு ஒரு பெரிய உள்ளடி வேலையை அவர்கள் பார்க்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. ஒரு வழியா நமக்கு என்ன இதுல புரியுது அப்படின்னா, பாஜக கும்பல் எப்படியாவது அடிச்சு பிடிச்சு இந்த முறை பீகார்ல தனித்த ஆட்சியை அமைச்சு விடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா நிதிஷ்குமார் யாதவுக்கு நல்ல ஓட்டு கிடைச்சதுனால அவங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த முடியல. இப்ப வேற வழியே இல்லாம நிதிஷ்குமார் யாதவனுடைய காலு கீழே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இந்த கும்பல் தள்ளப்பட்டிருக்கு. இன்னைக்கு டெல்லியில மீட்டிங் நடக்குது. அந்த டெல்லி மீட்டிங்ல எந்தெந்த துறைகள் அப்படின்னு பேச போறாங்க. ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாஜக கூட யார் கூட்டணிக்கு போகிறார்களோ அந்த கட்சியை உடைச்சு நாசம் பண்ணி அந்த கட்சியை முடிக்கிறதா அவங்களுடைய முதல் அஜெண்டா. கூட்டணி கட்சியை உடைச்சு காலி பண்றதா பாஜகவினுடைய முதல் அஜெண்டா. அப்படி காலியான ஒரு கட்சி தமிழ்நாட்டுல இருக்குன்னா அது அதிமுக. இன்னமும் அவர்கள் அதை உணராம பாஜகவுக்கு பல்லக்கு தூக்கி கொண்டு இருக்கிறார்கள். இதுல ஒட்டுமொத்தமான அதிமுகவும் இன்றைக்கு சிதைக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டிருக்கு, துண்டு துண்டா ஆக்கி ஆனா அவங்கள வெளியே போக விடாம வச்சுக்கிற ஒரு அயோக்கியத்தனமான அரசியலை தமிழ்நாட்டிலையும் பாஜக கையில் எடுத்து நாங்க எப்படியாவது SIR மூலமா எல்லா ஓட்டையும் காணாமாக்கி நாங்க ஆட்சிக்கு வந்துருவோம் நம்புது. அப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டுல வர வாய்ப்பே கிடையாது. இங்க நாங்க ஒன்றும் முட்டா பயலுக கிடையாது. ரெண்டாவது, எங்களுக்கு அரசியல் என்ன பண்ணணும்னு தெரியும். அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்க உள்ளடி வேலை பார்த்து வந்தீங்கன்னா அதுக்கு எதிர்வினை ஆற்றுவதற்கான சூழலை நாங்க உருவாக்குவோம். அதனால தமிழ்நாட்டுல உங்க பருப்பெல்லாம் வேகாது. 243 தொகுதிகள்ல 202 தொகுதிகளை வென்று பெரிய அளவுக்கான ஒரு சக்சஸ்ஃபுல்லான நாங்க வந்து பீகார் மாடல் என்கிற ஒன்றை உருவாக்க நினைக்கிறாங்க. பீகார் மாடல் பீகாருக்குள்ளே செல்லல, பீகார் மக்கள் எதிர்வினையாற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கங்க கலாட்டாக்கள் தொடங்கி இருக்கு. தொலைக்காட்சி நிறுவனங்களை அடிச்சு உடைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாஜகவினுடைய அலுவலகத்துக்குள்ள பூந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. மக்கள் களத்துக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் இவங்க ஆட்சி அமைச்சு உள்ள உட்கார்றதுக்கு அடிச்சு நொறுக்கிறதுக்கும் சரியா இருக்கும் அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு விஷயத்தை இங்க நல்லா பாத்துக்கிறோம், பாஜக எப்போதும் மனிதகுல விரோதி. அவர்களுக்கு ஆரிய பார்ப்பன அதிகாரம் தான் முக்கியம். மக்களுடைய அடிப்படை தேவைகளோ மக்களுடைய வளர்ச்சியோ இவங்களுக்கு முக்கியம் இல்லை. ஆரிய பார்ப்பன கும்பலுக்கு அதிகாரம், கார்பரேட்டுகளுக்கு அதிகாரம், இதுதான் அவங்களுடைய சிங்கிள் லைன் அரசியல். இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டுக்குள்ள அடிச்சாடணும். என்ன பிரச்சனை வரட்டுங்க, ஓட்ட களவான்ற பிரச்சனையா இருக்கட்டும், இங்க எந்த பிரச்சனை இங்க கொண்டு வந்தாலும் வச்சு செய்யறதுக்கு தமிழ்நாடுல தகுதியான அறிவு சார்ந்த பெருமக்கள் இருக்கிறார்கள்ன்றதை நம்ம புரிஞ்சுக்குவோம். ஆனா பாவம் பீகார்ல நிதிஷ்குமார்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த காவி கும்பல் கதிகலங்கி போய் நிக்குது. பிரைம் மினிஸ்டர் பதவியா முதலமைச்சர் பதவியான்னு ஒரு போடு போட்ட பிறகு நீங்களே முதலமைச்சர் வச்சுக்கோங்கன்னு கொடுத்து சரண்டர் அடைஞ்சிருக்கு இந்த கும்பல். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.